Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, பார்க்கவே க்யூட்டாக இருக்கக்கூடிய ஐம்பொன் ப்ளஸ் 1 கிராம் ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பேங்கிள்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா இயரிங்ஸ், அப்புறம் செயின்ஸ் எல்லாமே இப்போ வந்து மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அருணாக்கொடி மாடல் செயின், அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் வரப்போகுது. அப்படியே வந்து உங்களுக்கு பியோர் ஐம்பொன். ஸோ 3 சவரன் திக்னஸ்ல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி திக்னஸ்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம 5 சவரன் திக்னஸ்ல எடுத்துட்டு வந்திருந்தோம். நிறைய பேர் வந்து 3 சவரன் திக்னஸ்ல வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து 3 சவரன் திக்னஸ்ல இருக்கு. பியோர் ஐம்பொன் உங்களுக்கு. இது நீங்க டெய்லி வேறவே பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து தாலி சரடு, ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 600 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான கேரளா டைப் ஜிமிக்கி. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸோ அந்த கீழே கொடுத்துருக்க ஹேங்கிங்ஸ்லாம் சும்மாவே ஆடிட்டு இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கே. இது வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. நான் டிட்டாச்சபிள், உங்களுக்கு வந்து தனியா எடுக்க முடியாது, அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். ஸோ இது வந்து ரொம்பவே அழகா இருக்கு, செம்ம கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 400 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு பாருங்களேன். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங், 916 கோல்டில் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. உங்களுக்கு கிட்ட பார்த்தாவே தெரியுமா, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா பியூர் ஐம்பொன் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கே. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரெண்டு காம்பினேஷன்ல வருது. ஒன்று வந்து பியூர் ஒயிட் காம்பினேஷன், இன்னொன்று வந்து ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்ல வருது. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ டெய்லி வேற பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய சைஸும் கிடையாது, ரொம்ப சின்ன சைஸும் கிடையாது, நார்மல் சைஸ். ரொம்ப அழகா இருக்கு. 250 மட்டும்தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து இதுவுமே பியூர் ஐம்பொன் உங்களுக்கு நல்ல வெயிட்டாக வரும். அப்படியே கோல்டில் எடுத்தால் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அதே மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. உங்களுக்கு கிட்ட பார்த்தாவே தெரியும். கீழே குட்டியாக பால் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுவுமே பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஸோ ஒரு அரை சவரன்ல எடுத்தா கோல்டில் எந்த மாதிரி சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதுவுமே ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ரொம்ப கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இது வந்து டிட்டாச்சபிள் தான். நீங்க வந்து இதை தனியா எடுத்துக்கலாம். ஜிமிக்கி வேணாம்னா அதை தனியாக கூட எடுத்து வெறும் மேலே இருக்க அந்த ஸ்டட் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பியூர் ஐம்பொன் கல்வளையல் தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பாருங்க, இதோட குவாலிட்டி எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கே. இது வந்து அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ஒர்க்ஸ்லாம் எவ்வளோ மைன்யூட்டா இருக்குன்னு பாருங்க. அதோட அந்த ஸ்டோன்ஸோட கிளிட்டரிங் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் எல்லா ஐம்பொன் ஜுவல்ஸ்லுமே யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 599 மட்டும்தான், அதாவது 600 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் அப்படியே கேரண்டி ஐட்டம் வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இந்த செயின் பேட்டர்ன் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், கோல்டில் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ இந்த பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ 2.5 சவரன்ல வந்து கோல்டில் எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்க போது. இது வந்து 24 இன்ச்சஸ் வந்து லாங் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டெய்லி வேருக்கு ரொம்பவே உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்க ஆஃபீஸ் கோயிங்காக இருந்தாலும் இல்லை வந்து காலேஜ் கோயிங்காக இருந்தாலும் இது உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும். போத் சல்வாஸ் அண்ட் சாரீஸ்க்கு சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு கியூட்டான ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய இந்த முகப்பு செயின் தான். ரொம்ப கியூட்டாக இருக்கு. இதுல வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. போத் எமரால்டு, ரூபி அப்புறம் வந்து ஒயிட் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட் லுக்கிங்காக இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா அருணாக்குடி பேட்டர்ன்ல வரப்போகுது. ஒரு 3 சவரன் திக்னஸ்ல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த சைஸ்ல இருக்கு. ரொம்பவே வந்து ரொம்ப பெருசாவும் இல்லாத ரொம்ப சின்னதாகவும் இல்லாத ரொம்ப ஒரு மீடியம் சைஸ்ல ரொம்பவே கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப டீசென்டான லுக்கிங்கா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 399 மட்டும்தான். 399 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வேர் பண்றதுக்கே அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். இது பார்த்தாவே தெரியும். இதோட ஹைலைட்டே இந்த ரூபி ஸ்டோன் தான். ரொம்ப கியூட்டா இருக்குல்ல பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டாவும் இருக்கு. இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரா ரொம்ப நீட்டா ரொம்பவே அழகா இருக்கக்கூடிய ஒரு முகப்பு செயின் தான். இந்த முகப்புல வந்து பார்த்தோம்னா 3 ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 3 ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. Both ruby and white stones use பண்ணிருக்காங்க. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா 24 இன்ச்சஸ் வர போகுது. அதே போல இதோட இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நீங்க செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தாலி கொடியாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப நீட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. 24 இன்ச்சஸ் வரப்போகுது. இதோட பிரைஸ் வந்து 650 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூட ஸ்க்ரூ பேக்கோட வரக்கூடிய இந்த குட்டி குட்டி ஸ்டட்ஸ் தான். ஸோ நீங்க காலேஜ் கோயிங்கா இருக்கீங்க, இல்லைனா வந்து ஆஃபீஸ் கோயிங்கா இருக்கீங்க, இல்லை ஸ்கூல் பசங்களுக்கே வந்து நாங்கள் வந்து கோல்டு எல்லாம் போடுறதுக்கு பயமா இருக்கு அது மாதிரி நீங்க வந்து ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ஸ்டட் வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இது வந்து 2 கிராம்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ்ல இருக்கும். இதுவுமே உங்களுக்கு அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல வரப்போகுது. இது வந்து கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இது மொத்தம் 4 காம்பினேஷன்ல வருது. ஒன்னு வந்து ரூபி, இன்னொன்னு வந்து பேர்ல் வச்ச மாதிரி, ஒன்னு வந்து ரூபி எமரால்டு ஒயிட் காம்பினேஷன், இன்னொன்று வந்து பர்பிள் கலர். ஸோ ரொம்ப அழகா இருக்கு, பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தோம்னா 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகா இருக்கிறதால நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி வந்து காலேஜ் கோயிங்லாம் வந்து இதை வந்து ரொம்பவே விரும்பி வாங்குறாங்க. இந்த பேர்ல் செட் வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணி வாங்குறாங்க. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன். அந்த கல்வளையல் காமிச்சோம் இல்லையா, அதே மாதிரி இதுல வந்து பேட்டர்ன் வந்து எஸ் பேட்டர்ன்ல வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. இதுலயுமே வந்து மல்டி கலர் ஸ்டோன் யூஸ் பண்ணிருக்காங்க. பார்க்கவும் அவ்வளோ அழகா இருக்கு. வெயிட் வந்து ஒரு 3 சவரன்ல நீங்க எடுத்தீங்கன்னா எந்த வெயிட் இருக்குமோ அந்த சைஸ் அந்த வெயிட்ல வந்து இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் இதை வேர் பண்ணிக்கலாம். இது சிங்கிள் பேங்கிளாவுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல பார்டர் பேங்கிள்ஸாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 450 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா கேரளா டைப் மாடல் விசிறி கம்பல் மாதிரி வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு. அப்படியே கோல்ட்ல ஒரு சவரன்ல 1 சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த மாதிரி சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. கீழே வந்து குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ பாருங்க, இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் எவ்வளோ மைனூட்டா இருக்கு, எவ்வளோ அழகா பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. இது நிறைய பேர் விரும்பி வாங்குற ஒரு டிசைன் தான் சொல்லணும். ஜிமிக்கிக்கு அப்புறம் ரொம்ப போற ஒரு டிசைன் வந்து இதுதான். ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 750 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு முகப்பு செயின் தான். இந்த முகப்புல வந்து பார்த்தோம்னா அழகா மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. எனாமல் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த எனாமல் ஒர்க்லாம் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க குளிக்க போயிடுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா போகாது. நம்ம கொலுசுல எனாமல் ஒர்க் பண்ணிருக்காங்கல்ல, சேம் இது அதுவுமே இதே மாதிரி தான். ஸோ அது எப்படி போகாதோ இதுவுமே அது மாதிரி போகாது. ஸோ கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அழகா ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே அழகா இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரப்போகுது. 24 இன்ச்சஸ் வரப்போகுது. இதை நீங்க கொடியாவுமே ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப நீட் லுக்கிங்கா இருக்கு, ரொம்பவே கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 499 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன் தான் வரும். ரொம்பவே அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. இது வந்து அப்படியே ரொம்ப ஃபேன்சியா இருக்கும். ஸோ ரொம்ப சின்ன பசங்களும் கூட போட்டுக்கலாம், இல்லை பெரியவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இது 28 மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 450 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதோட ஹைலைட்டே வந்து இந்த அழகா ஒரு ஸ்கொயர் ஷேப்ல கொடுத்துருக்க இந்த ரூபி ஸ்டோன் தான். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறது, ரொம்ப எலகண்டா இருக்கு. இது நீங்க டெய்லி வேர் கூட பண்ணிக்கலாம். சாரீஸ்க்கு, சல்வாஸ்க்கு ரெண்டுத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். பார்க்க அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆல் டைம் ஃபேவரட் ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெட்டை செயின் தான். ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். இதோட பிரைஸ் வந்து 700 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ வந்து ஐம்பொன்றதால கொஞ்சம் வந்து அப்படியே கொஞ்சம் இல்லை, அப்படியே வந்து கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ரொம்ப அப்படியே மைனூட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன கோல்ட்ல எந்த மாதிரி டீடைலிங் இருக்குமோ அந்த மாதிரி டீடைலிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு பார்க்கவே, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய கேரண்டி பேங்கிள்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நல்லா ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது ஒரு செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 250 மட்டும்தான். ஸோ ஒரு பேரோட, இது தனி பேர், இது தனி பேர், இந்த ரெண்டுமே வந்து அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும். ஸோ கிட்ட காட்டுற பாருங்க, எவ்வளோ மைனூட்டா எவ்வளோ அழகா ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கே. 250 மட்டும்தான் இதோட ப்ரைஸ் வந்து 250 மட்டும்தான். இந்த பேங்கிள் வந்து 2.8 மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இங்கே வந்து பார்த்தோன்னா அழகான ஒரு சுத்து மாட்டல் தான். நம்ம யூஸ்வலாக வந்து கம்மல்லாம் கொஞ்சம் பெரிய கம்மல்லாம் போடும்போது இந்த மாதிரி சுத்து மாட்டல் யூஸ் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி நார்மலாக போடாம இந்த மாதிரி டிசைன் வச்ச மாதிரி இருக்கு. இது ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு. இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து 250 மட்டும்தான். இதுல அழகா எனாமல் ஒர்க் பண்ணிருக்காங்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் 250 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்டும் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.